இந்த ஜீவகாந்த ஆற்றல் என்ன ஆகும்? அப்படியே மையத்துல, நடு மையத்துல இறுக்கம், இன்டென்சிட்டி உண்டாகும். உடலுக்கு நடுமையம் எதுன்னு பார்க்கணும்னா தலையிலிருந்து கால் வரைக்கும் எடுத்து பாதி ஆக்கு, அதான் நடுமையம். பருமனை இப்படி எடுத்துக்கொண்டு மையத்தை வாங்க. இந்த இரண்டு நடு மையங்களும் எங்கு ஒன்று சேர்கிறதோ அதுதான் கருமையம். அதை மூலாதாரம் என்று சொல்கிறோம். அறைன்னு சொல்றோம். அறைன்னா உடல்ல பாதியில் இருக்கிறதுனால அறை. நல்ல வேடிக்கையா பேர் வச்சிருக்காங்க பாருங்க. இது அங்க அறைன்னு வச்சாங்க. அந்த அறையிலிருந்து பாதி கால், அறையில பாதி கால், கால் தானே கால். இப்போ அந்த கால் எவ்வளவு நீளம் இருக்குதுன்னு பார்க்கிற போது ஒரு முழம் தான் இருக்குது எல்லார் காலும். அவங்க முள முழத்தால முழங்கால். அப்படி பார்த்தா இந்த உடல்ல கால், அரை, தலை, இப்படி பார்க்கிற போது இந்த சுழற்சியிலே இருக்கக்கூடிய காந்த அலையானது மத்தியில் அழுத்தம் பெறுகிறது என்று சொன்னா அதுதான் கருமையமாக அமைந்திருக்கிறது. இந்த கருமையத்தினுடைய ஒரு தன்மை அந்த இறையாற்றலினுடைய தன்மை அப்படியே அமைந்திருக்கிறது. என்றால் காந்தம் என்பதே இறையாற்றலினுடைய நுண்பகுதி இயங்குற போது உண்டாகிற சுழல்ல வந்து உண்டாகிறதா காந்தம். அப்போ காந்தம் என்ற ஒரு திணிவுதான் கருமையமாக இருக்கிறது. ஏன் இறைநிலையே தானே காந்தமாக இருக்கிறது. இறைநிலை இறைத்துகள் சுழன்ற போது காந்தம். ஆனால் இந்த இடத்துல காந்தம் என்ற நிலை வந்த உடனே அது பரவி விரிந்து தன் தானாக இருக்கக்கூடிய இறைவெளி எவ்வளவோ அது வரைக்கும் விரியக்கூடிய அளவுக்கு பாய்ம பொருளாக மாறிவிடுகிறது. அந்த பாய்ம பொருளுக்கு விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க? புளூயிடுன்னு சொல்றாங்க. புளூயிடுன்னா திரவம் என்றது அர்த்தமாக இருந்தாலும் அந்த திரவம் என்ற அர்த்தம் வராது. எங்கும் பாயக்கூடிய பொருள். பாய்ம பொருளுக்கு தமிழ்ல அர்த்தமே இல்லை, அதுக்கு வார்த்தையே இல்லை. நான் சிந்தனை செய்து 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 அந்த ஒரு லிக்விட், அதாவது புளூயிடு என்றதுக்கு என்னதான் தமிழ்ல சொல்லலாம்னா எங்கும் ஊடுருவி பாயக்கூடியது. ஆகையினாலே பாய்ம பொருள்னு வச்சுட்டு யாரும் இதுக்கு தடுக்க போறதில்லை. எந்த பொருள் எல்லாவற்றிலும் ஊடுருவி பாயுமோ அதெல்லாம் பாய்ம பொருள் தான். அதெல்லாம் புளூயிடு என்ற வார்த்தையினால ஆங்கிலத்திலையும் அதை விஞ்ஞானத்திலையும் உபயோகப்படுத்துறாங்க. இந்த புளூயிடு என்ற வார்த்தையை வச்சுட்டு மலையாளத்துல தண்ணிக்கே, அதாவது வெள்ளம்னு சொல்லுவாங்க. அங்க மலையாளத்துல வெள்ளம்னா தண்ணி, அவ்வளவுதான். இங்க வெள்ளம்னா அடிச்சுட்டு போறது. ஒரே வார்த்தை, வெள் தூய்மையானது, அம் சிவமும் சக்தியும் சேர்ந்த இயக்கம், வெள் அம் பிரணவ பொருள் தான் வெள்ளம். அதனால லேட்டஸ்டா தோன்றிய மகான் பாரதியார் முற்று உணர்ந்த மகான். யாரும் அந்த அளவில் எடுத்துக்கிட்ட எடுத்துக்கல. அவர் வந்து ஒரு அரசியல்வாதியாகவோ துரத்தப்பட்ட அரசியல்வாதியாக தான் எடுத்துக்கிட்டாங்க. உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டு, அதனை தெய்வம் என்றார் வேதியரே. எவ்வளோ கலக்கா கொடுத்திருக்கா பாரு. உள்ளும் ஆன்மாவாகவும், ஆன்மா என்றதான் கரு கருமைய வேற ஒண்ணும் இல்லை, ஆன்மாவாகவும் புறம் உடலாகும், உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் அந்த பாய்ம பொருளாக உள்ளது எதுவோ அதைத்தான் தெய்வம் என்று கூறினார்கள் என்று சொல்றார். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டு, அதனை தெய்வம் என்றார் வேதியரே. வேதம்னா என்ன? தன்மாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறது என்ற பொருளும். ஒன்று இன்னொன்றாக மாறும்போது அதை வேதித்தல்னு சொல்லுவாங்க மருந்து முறையில. வேதித்தல் சொன்னா ஒரு ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுவது.
அந்த முறையில ஆதிநிலையாக உள்ளது எப்படி உலகமாக ஜீவனாக வந்தது என்றது எல்லா மாற்றங்களையும் சொல்வதனால அது வேதம்னு பேர் வந்தது. அதை உபதேசித்தவர்களுக்கும் உணர்ந்தவர்களுக்கும் வேதியல் சொன்னாங்க. அதையே அவர் உபயோகப்படுத்துறார். உள்ளும் புறமுமாய் உள்ளதெல்லாம் தானாகும் வெள்ளம் ஒன்று உண்டு, அதனை தெய்வம் என்பார் வேதியரே. அன்பர்களே, அதே போல நான் ஒரு இடத்துல பேசிட்டே இருக்கும் போது ஆறாவது அறிவு அதை பற்றி ஒரு கேள்வி வந்தது. என்ன, திருப்புகழ்ல ஒரு பாட்டு வருது. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈஸ்வருடன் பேசும் முகம் ஒன்று, மாறுபட சூரரை வகத் வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று. அதெல்லாம் வந்தாலும் ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் கேட்கிறார். ஆறுமுகம் ஆறுமுகம்னு சொல்றாங்களே, உனக்கு ஆறு முகம் இருக்குதே, அது என்ன பொருள்? அதுதான் நான் அங்க சொன்னேன். அது வரணும்னா ஆழியாருக்கு வரணும். அந்த ஆறாவது, அதாவது ஐந்து புலன்கள் மூலமாக உணரும் தன்மையாக வந்தது அதுவே காந்த சக்தி தான். அதுவே தான் தன்னையும் உணர உணர அதாவது புலன்களுக்கு எட்டாத பொருளாகவும் புலன்களுக்கு எட்டிய பொருட்களுக்கு மூலமாக இருக்கக்கூடிய கருத்துருவத்தை உணரக்கூடியது ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவும் சேர்த்து பார்த்தால் ஐந்து அறிவோடு ஆறு அறிவு வரும். இந்த தான் ஆறு முகம்னு சொல்லியிருக்காங்க. அங்க கேள்வி வந்தது, இங்கே முடிவு வந்தது. சொன்ன ஆறு முகத்தை பற்றிய எத்தனை சந்தேகம் இருக்கு. நாம் ஆறு முகம் ஆறு முகம்னு கூடுறோம் கூப்பிடுறோம். ஒரு முகம் தானே இருக்குது. பொய் சொல்றோமா? இல்லை. கருமையத்தில் இருக்கக்கூடிய காந்த ஆற்றல் ஆறாகவும் செயல்பட முடியுது. அதனால அவன் தான் நானாக இருக்கான், அவன் தான் ஆன்மாவாக இருக்கான். அவனா சோல்னு சொல்றோம். எல்லா ஆற்றல்களையும் அங்க அழுத்தம் பெற்று இருப்பதனால சோல், சோல்னா பல கூட்டு.
அன்பர்களே, ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் ஆழம் போனா நம்ம கதையினுடைய ஒரு ஒரு வரி தெரியும். இப்போ நீங்க இப்ப கேட்டதெல்லாம் கேட்டதாகவா நினைக்கிறீங்க? இதெல்லாம் நம்ம கதை. அன்பர்களே, அத்தகைய உலகத்தை சீர்திருத்தான் ஆகணும். ஏன் சீர்திருத்த சீர்திருத்திய பிறகு வாழ முடியாதா? நன்றாக வாழலாம். நாமும் வாழ்வோம், உலகும் வாழும். என்ன நீக்க வேண்டியது? துன்பம் தரத்தக்க செயல்கள், துன்பம் விளைவிக்கக்கூடிய பொருள், இதை தான் நீக்கணும். அதை நீக்கிறது கஷ்டமா? அது நீக்கிய பிறகு எதனால் துன்பம் வருமா? இல்லை. அத்தகைய எண்ணத்தோட ஒரு சட்டம் உற்பத்தி பண்ணாங்கன்னா அந்த சட்டம் எப்படி இருக்கும்? அதை குற்றவாளியே சட்டம் செய்தா நான் குற்றம் செய்கிறேன், என்னை பாதிக்கக்கூடாது, அது அங்கே ஒரு பொத்தல் வைப்பான். அந்த சட்டத்திலேயே ஒரு பொத்தல் இருக்கும். ஆகவே அந்த முறையில் நான் முயற்சி பண்ண ஒரு காலத்தில் அது வெற்றி பெறலை. ஆனால் இனி உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய குழந்தைகள், சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மனதை வளப்படுத்தி கொண்டு பிறருக்கும் எனக்கும் துன்பமில்லாத அளவில் நான் வாழணும், அதுதான் நீதி என்ற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா வர்றபோது படிப்படியாக தலைமுறை தலைமுறையாக மாறி நாம் எந்த மாதிரியான ஆட்சி வேணும்னு நினைக்கிறோமோ அது வந்துடும். வராது நினைக்கக்கூடாது. ஏன்னா நீங்க முதல்ல சொன்னனே யார்? இறைநிலையே தான். இறைநிலை எண்ணினா எண்ணத்துல உறுதி இருக்கும், ஒழுங்கு இருக்கும். இறைநிலை நினைவோடு எந்த எண்ணம் எடுத்தாலும் அது உறுதியும் இருக்கும், ஒழுங்கு இருக்கும். எண்ணியதெல்லாம் எண்ணியபடியே ஆகும். எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில். ஆகவே அந்த முறையில் நீங்கள் எல்லாம் என்று பெறக்கூடிய ஆராய்ச்சி முடிவு உலகுக்கு போய் பாயட்டும். பாய்ம பொருளாகவே இருக்கக்கூடிய நமது மனம் எங்குமே நிறைந்து எல்லா இடத்துலையும் பாயணும். மனதுக்கு ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது.
இங்கே சுகி சிவம் என்று ஒருத்தர் வந்தார். அவரெல்லாம் பார்த்து இவ்வளவு கவியெல்லாம் எழுதியிருக்காரு, எப்படி எழுதிட்டாரு இது, யாருடைய தேவையும் எண்ணமும் இதெல்லாம் வந்திருக்குது என்ன கேட்டாராம். அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, சாமிஜி ஒரு கவி எழுதியிருக்காருங்க, பாட்டெழுதும் பழக்கமுளான் அறிவு நன்றாய் பண்பட்டு பற்றற்ற நிலையில் நின்றால் நாட்டு மக்கள் தேவை அவன் அறிவில் தோன்றும், நல்வாழ்வுக்கு ஏற்ற முறை அனைத்தும் தோன்றும், மேட்டுள்ள நீர் பள்ளம் போய் சேர்தல் போன்று மேதினியோர் ஆராய்வும் முடிவும் தோன்றும், ஏட்டினிலே கை எண்ணம் அகண்டாகாரம் இயற்கை ரகசியம் மலர்ந்து எழுத்தாய் மாறும். இதான் அவரே எழுதியிருக்காருன்னு. ஆ அப்ப சதம் அப்படின்னு சொன்னாராம். பாருங்க, இந்த கவியில மேட்டுள்ள நீர் பள்ளம் போய் சேர்தல் போன்று உங்களுக்கு தேவை இருக்கு, இன்னொரு இடத்துல அந்த தேவை முடி முடிக்கிறதுக்குரிய சக்தி இருக்கு. இந்த ரெண்டும் ஒன்றாயிடும். மேட்டுள்ள நீர் பள்ளம் போய் சேர்தல் போன்று மேதினியோர் ஆராய்வும் முடிவும் தோன்றும். யாரோ ஒருத்தர் ஆராய்ந்து முடிவு எடுக்கிறாங்க, யாருக்கு போய் வேணும் சேரணுமோ அவனோட சேர்ந்துடும். ஒரு குளத்துல ஒரு பக்கத்துல ஒரு தோண்டி தண்ணி எடுக்கிறீங்க, அங்க பள்ளம் விழுந்து போச்சு இல்லையா, எவ்வளவு நேரம் ஆகுது அந்த பள்ளம் நிறைய. அங்க இருக்கக்கூடிய தண்ணி தான் நிறைச்சதுன்னு நினைக்கிறோம். இந்த குளத்தினுடைய முழுமையான வாட்டரும் அங்கங்க உள்ள ஒவ்வொரு துளியும் உந்தி வந்துதான் அந்த இடத்த அடைக்குது. அதுபோல எங்க தேவை இருக்கிறதோ எங்க மிச்சம் இருக்கிறதோ தானாகவே வந்து அது நம்ம எண்ணத்துக்கும் தகும். அதோடு மட்டும் இல்லை, நாம் இப்போ எடுத்த ஒரு பயிற்சி முறையில முக்கியமானது ஸ்பெசிபிக் கிராவிட்டி. அது ஒன்றும் இல்லை, இயற்கையினுடைய தன்மை தான். அந்த சுருக்கம் விரைவு விரிவு, அதை கொண்டு சுழல சுழல் விரைவு வர்ற இடமெல்லாம், சுழல் விரைவு மிகுந்த இடமெல்லாம் லேசாக வரும், சுழல் விரைவு குறைந்த இடமெல்லாம் அழுத்தமாக இருக்கும். பூமியை கூட எடுத்துக்கொள்வோம், நடுமையத்தில் அழுத்தமான பொருளெல்லாம் வருது. இன்னும் போக போக லேசாக மண், உலகங்கள் மண், அப்புறம் தண்ணி, அப்புறம் காற்று, அதுக்கு மேலே விண்ணு, எப்படி அமைந்திருக்குது பாருங்க. இது ஸ்பெசிபிக் கிராவிட்டி. இது பொருட்களுக்குத்தான் என்று எண்ணணும், அது இன்னைக்கு விட்டுடுங்க. மனிதனுடைய தன்மை இது இன்னைக்கு வருது.
பொருட்களுக்கு மாத்திரம் இல்லை, மனிதன் ஒருத்தன் படிச்சுட்டு வர்றான், மற்றவர்களை விட அவன் எந்த அளவில் சிறப்பாக இருக்கான், எவ்வளோ அவனுடைய உழைப்பு அறிவு பயனாகுது. இயற்கை அறிவில் அகண்டாகாரமாக உள்ள அந்த காந்த ஆற்றல்ல சரியா புரிஞ்சுக்கிட்டதுனால இவனை எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுக்கோ. அங்கேயே உயர்ந்து வர்றான்னு வச்சுக்க, அங்கேயே இருக்க முடியாது, அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவான். இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் அவன் பெற்றிருக்கக்கூடிய தகுதிக்கு தக்கவாறு தூக்கி வச்சுடுவாங்க. நான் அங்கே போகணும் இங்கே போகணும்னு நினைக்க வேண்டாம், தகுதியை ஏற்றிக்கொள்ளுங்க, அது தானாகவே தகுதியான இடத்துல வரும். அப்போ நம்ம வாழ்க்கையிலே கூட அதே ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வேலை செய்யுதுன்னு சொல்கிறேன். பாவ புண்ணியத்தை இது வரைக்கும் அளக்கத்துக்கு பாடுபட்டவங்க எல்லாரும் தோல்விதான் அடைஞ்சாங்க. காரணம் என்ன, அதனுடைய தன்மை தெரியாதனால. இதை பற்றி ஆராய்ந்த போது என்ன உண்மையை நான் கண்டுபிடிச்சேன்னா அதே சொல்றேன். நாம் செய்கிற செயல் மூன்று வகையில் செய்கிறோம். எண்ணம், சொல், செயல். எண்ணம், சொல், செயல் இவை மூன்றாலும் எவர்க்கோ தனக்கோ இன்றோ பின்னோ மண்ணுடலுக்கோ மதிக்கோ மாசுறு தீமை விளைந்தால், இந்த எண்ணம் சொல் செயல் மூன்றால தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்தோ பிற்காலத்துக்கோ உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் விளைந்தால் அது பாவம். இந்த குற்றம்னு சொல்லுவாங்க. அது காரணம் என்னன்னா, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது ஆறு, மேலே மழை பெஞ்சதுன்னா என்ன ஆகுது, அது மேலே குறுக்க பாயுது, குற்றம். அப்படி குறுக்க பாயிறது தான் குற்றம். தண்ணி அந்த மாதிரி மேலே இருந்து குறுக்க பாயுது பாருங்க, எந்த இடத்துல ஆழம், குற்று ஆழம். குற்றாலம்னு பேர் வந்ததே இதை தான், குறுக்க பாயுது. அதே போல வாழ்க்கையில நோக்கத்துக்கு நம்ம இயல்பான வாழ்க்கைக்கு குறுக்க பாயக்கூடிய செயல்கள் எல்லாம் பாவம். அதுக்கு குற்று அம். குற்றுன்னா அது குறுக்கு பாயுது, அம் என்றால் இறைநிலையும் அதனுடைய சக்தியும் சேர்ந்தத்தானே எல்லா இயக்கங்களும். அதனால அது அடியோட குறுக்கிடுகிறது. அப்போ குற்றம் என்றாலும் பாவம் என்றாலும் வேற வேற இல்லை. பாவம் என்று மடாதிபதிகள் சொன்னாங்க, குற்றம் என்று அரசியல்வாதி சொன்னாங்க, அவ்வளவுதான். அதை நாம கேட்கிறோமே, அதை விட அந்த குற்றம் என்றோ பாவம் என்றோ சொல்லி இருக்கிறாங்களே, அவங்க அதையே செய்துட்டு இருக்காங்க. அதுல நம்ம விட அவங்களுக்கு நல்லா தெரியும் அதனுடைய விளைவுகள் எல்லாம். அன்பர்களே, இந்த அளவில் இந்த இந்த இயக்கத்துக்கெல்லாம் காரணம் என்ன? மனம். உலகம் விரிந்து கொண்டே இருக்கு. பொருட்கள் அத்தனை பேருக்கு தக்கவாறு பெருகி கொண்டுதான் இருக்குது. என்ன இல்லை, பரவலாக எல்லாருக்கும் கிடைக்கல. வேலை செய்தாலும் செய்யா போனாலும் நீங்க எங்க இருந்தாலும் உலகம் முழுவதும் உள்ள மக்களெல்லாம் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாருக்கும் பங்கு வருது. இதுதான் சமுதாய அமைப்பு. அப்போ நானும் அதில் பங்கு கொள்றதுனால என்னுடைய உழைப்பும் சமுதாயத்துக்கு கொடுக்கணும் நினைச்சிட்டா அங்கதான் மனிதத்தன்மை உருவாகும். இல்லைன்னா வறட்சி தான் உண்டாகும். அந்த மாதிரி வறட்சி வர்ற போது அதுக்கு தக்கவாறு அந்த விளைபொருளோ அல்லது உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் விநியோகமோ எல்லாம் கெட்டு போகும். இப்ப என்ன இல்லை உலகத்துல எல்லாம் இருக்கு. பரவலாக வராத சில இடங்கள்ல தடை. எனக்கு வேணும் எனக்கு வேணும், இன்னைக்கு வச்சிருந்தா நாளைக்கு வேலை ஜாஸ்தி ஆகும். இந்த மா நிலையெல்லாம் மாறணும்னா ஆட்சியில உலகம் கூட்டாக வரணும். அவங்க வேற நாம் வேறன்னு எண்ணக்கூடிய கடவுள் நிலையை வச்சுக்கிட்டு அந்த ஜாதி அவன் ம அந்த மதம் இந்த மதம், அந்த மதம் எல்லாம் எப்போ உற்பத்தி ஆச்சுன்னு அவனுக்கு தெரியாது. தெரிந்தவன் சொன்னா உடனே இவன் வந்து கெடுத்துடுவான், டேய் பார்த்துக்கோ திரும்ப கதை. இந்த மாதிரி உண்மையை சொன்னவர்களெல்லாம் முடிச்சுட்டதுனால இன்னைக்கு உண்மை தெரிந்து சொல்ல ஆற்றல் உடையவர்களெல்லாம் வாயை மூடிக்கிட்டாங்க.
இந்த நிலையில உள்ள சமுதாயத்துல என்ன வேணும்? மனிதன் மனிதத்தன்மையை உணரணும், இயற்கையும் உணரணும், அந்த இயற்கையை அனுபவிக்கக்கூடிய திறமையும் உணரணும். அதற்கு இன்னைக்கு பிரபஞ்சமே தன்மாற்றம் அடைந்திருக்கிறது, இறைநிலையே பிரபஞ்சமாக மாறியிருக்கிறது என்ற ஒரு கருத்தை எடுத்து முழுமையாக உணர்ந்து கொண்டோமானால் எல்லா அறிவும் அதுக்குள்ளாக வந்துவிடும். அத்தகைய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த பேராசிரியர்களுக்கும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்காக ஒன்று கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியும் மனநிறைவும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இப்போ நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். பிறவி நீளம்னா என்ன? பிறவியை பற்றி தெரிந்தவர்களெல்லாம் சொல்றாங்க, துன்பத்துக்குரியத்தான் பிறவி. வேத நூல் பிராயம் நூறு, மனுஷதான் புகுவரேலும் பாதியும் உறங்கி போகும், நின்றதில் பதினையாண்டு பேதை பாலகனதாகும். ஆக போச்சு, பாதி இப்படி போச்சு, பதினஞ்சு ஆண்டு உபயோகம் இல்லாதையும் இருக்குது. மிச்ச காலம் என்னன்னு கணக்கு எடுத்து பார்த்தேன். அது என்ன சொல்றார் அவரு? பிணி, பசி, மூப்பு, துன்பம். பசி எடுக்காத நாள் இருக்குதா? மூப்பு நோக்கி வளர்ச்சி இல்லாத யாராயிலும் இருக்காங்களா? பிணி இல்லாத ஆள் ஏதாயிலும், ஏன்னா வளர்ச்சியிலேயே இருக்கிறது. அந்த வளர்ச்சியிலே இருக்கிற போது தடை இல்லாத வளர முடியாது, பல காரியங்கள் குறுக்கிடுது. அந்த தடையெல்லாம் என்ன? டிஸ்ஈஸ், ஈஸியா ஓட முடியாத இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இவைகளெல்லாம் லேசா ஓட முடியாத தடை ஏற்பட போது அங்க திசை திரும்பி மாற்று இயக்கம் உண்டாகுது. அங்கதான் துன்பங்கள் வருது. அப்போ அந்த பிணி, பசி, மூப்பு, துன்பம் இந்த நாலு தான் நான் கண்டது. ஆகையால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. இனிமே இதெல்லாம் செய்ய மாட்டேன்னா கூட சொல்ல அவரு. அவர் கேட்கிறாரு, எனக்கு பிறவி நீ கொடுக்காதே. ஆனா இப்போ நாமெல்லாம் நாமே நம்முடைய பிறவிக்கு வழி போட்டுக்கிறோம் தெரிகிறோம். அதனால பிறவியை முடிக்கணும்னா நாம் செய்கிற செயல்தான் சரியாக இருக்கணும் என்று தெரிந்து கொள்றதுக்கு அவசியமான கருத்துத்தால் கருமைய உண்மை.
இதுல இந்த கருமைய உண்மையை பார்க்கிற போது அது இறைநிலையானது காந்த ஆற்றலாக கருமையமாக வந்திருக்குதுன்னு வச்சுங்க. சிற்றுயிலிருந்து மனித வரையில வந்திருப்பாங்க. இது எப்படி வந்தது என்றதை ஆராயிற போது தான் ஒன்றோடு ஒன்று மோதுதல் பிரதிபலித்தல் என்றெல்லாம் வந்தாச்சு. இவ்வளவு சமாச்சாரம் எங்கே அடங்கி இருக்கிறது, எப்படி சுருங்குது? சுருக்கம் விரைவு விரிவுன்ற போது நாம ஒவ்வொன்றும் ஒரு அளவில் தான் சுருங்கும், ஒரு அளவில் தான் விரியும்னு நினைச்சிட்டு இருக்கோம். காந்த ஆற்றல்ல அப்படி இல்லை. ஒரே துளியில ஒரு புள்ளியில பிரபஞ்சமும் அடங்கும், அதே போல விண்ணும் அடங்கும். ஆதி காலத்தில இருந்து இன்று வரையில நிகழ்ந்த நிகழ்ச்சிகளெல்லாம் சுருங்கி அடங்கும். காந்த சக்திக்கு அந்த ஆற்றல் உண்டு. அதனால